ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் காஞ்சதையும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கணும். இப்போது ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்திக்கணும். தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. நல்லா கொதிச்சதையும் ஒரு கப்பு அரிசி மாவு அப்படியே கலந்து விட்டுட்டே இதை வந்து சேர்த்திக்கணும். இது கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடலாம். இன்றைக்கி ஸ்பெஷல் kara kozhukattai ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இது பரட்டி விட்டோன்னா அந்த கட்டி இல்லாமல் இருக்கும். சரி, இது நல்லா ஆறுனதையும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம கொழுக்கட்டை இதை பிடிச்சி வேக வைக்கணும். இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி காஞ்சதையும் இட்லி குழி வச்சு மேலே துணி சேர்த்துட்டு நம்ம பிடிச்ச கொழுக்கட்டை எல்லாமே இதில் வச்சுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
செய்கிறதும் டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஆறுனதையும் தட்டில் மாற்றிக்கலாம். இன்றைக்கி மார்னிங் டிஃபன் kara kozhukattai, தேங்காய் சட்னி, வெள்ளை சுண்டல் இது கூட தாளிச்சிருக்கேன். இன்றைக்கி ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இதுதான். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.